சினிமாவில் கவர்ச்சி நடிகைகளாக வலம் வந்த நடிகைகளோட கணவர்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக கவர்ச்சி நடிகை ஜோதிலட்சுமி கணவர் ஒளிப்பதிவாளர் சாய் பிரசாத். கவர்ச்சி நடிகை ஹெலன் கணவர் நடிகர் சலீம்கான். கவர்ச்சி நடிகை டிஸ்கோ சாந்தி கணவர் நடிகர் ஸ்ரீஹரி. கவர்ச்சி நடிகை அனுராதா கணவர் குரூப் டான்சர் சதீஷ். கவர்ச்சி நடிகை தீபா கணவர் ப்ரொஃபசர் ரிஜாய். கவர்ச்சி நடிகை ஒய் விஜயா கணவர் கரஸ்பாண்டன்ட் அமலநாதன். கவர்ச்சி நடிகை ஜெயமாலினி கணவர் போலீஸ் ஆஃபீஸர் பார்த்திபன். கவர்ச்சி நடிகை நமிதா கணவர் தொழிலதிபர் வீரேந்திர சௌத்ரி. கவர்ச்சி நடிகை விசித்ரா கணவர் பிஸ்னஸ்மேன் சாஜி. கவர்ச்சி நடிகை அல்ஃபோன்சா கணவர் குரூப் டான்சர் நசீர். கவர்ச்சி நடிகை ஜோதி மீனா கணவர் டாக்டர் கணேஷ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.